சபையில வரோம் போறோம் அப்படி இருக்கக்கூடாதுங்க. ரைட் சர்ச் எது? உன்னுடைய ரைட் சர்ச். அங்க வந்தா உன் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சி இருக்குதா? உன்னுடைய ஆசீர்வாதங்களை வளர்ந்து இருக்குதா? உனக்குள்ள ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நிறைவேறி கொண்டு இருக்குதா? அதை பார்க்கணும். சும்மா என் பாஸ்டர் கோச்சுக்குவார், அதுக்காக சபைக்கு போறேன், நான் போற சபைக்கு வந்து காரணம் என்னன்னா என் குடும்பமே அங்கதான் போகுது, என் தாத்தா பாட்டிலேருந்து என்னோட அப்பா அம்மாலேருந்து அங்கதான் போறாங்க, அதனால நான் போயின்னு இருக்கிறேன், அதனால தான் அற்புதம் உங்களுக்கு அங்க நடக்கிறது இல்லை. அங்கங்க தேடுறீங்க நிறைய ஊழியக்காரங்க எந்த இடத்துலயும். இன்னைக்கு குறி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஊழியக்காரர்கிட்ட ஜெபம் பண்ணுவீங்க, அன்னைக்கே போயிட்டு இன்னொரு ஊழியக்காரர்கிட்ட ஜெபம் பண்ணுவீங்க. மொதல் உங்க ரைட் சர்ச்சை தேடுங்க. இன்னைக்கு சபைகளுக்குள்ள நான் பார்த்துருக்கிறேன், பணத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணோம், ஆனா பணம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. இன்னைக்கு ஆபாச படங்களை பார்த்துங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த ஆபாசங்களை உன்னை கண்ட்ரோல் பண்ணுது. இன்னைக்கு பாவத்தை ஒரு காரியத்தை செய்யறேன்னா அந்த பாவம் உன்னை கண்ட்ரோல் பண்ணுது. நீங்க தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணோம், ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா அது உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்குது. பணத்தை பின்னால ஓடாதுன்றாரு, ஆனா பணத்தை பின்னால் ஓடுறீங்க, ஏன்னா பணம் உங்களை கண்ட்ரோல் பண்ணுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, நீங்க இருக்கிற உயரமான இடம் உன்னுடைய மதிப்பு மேல இருக்குதுன்னா நீங்களே கீழே இறக்கிட்டீங்க. ஒரு கார் வாங்கிறீங்கன்னு வச்சுங்க, கார் வாங்கினே எவ்ரி சண்டே சர்ச்சுக்கு வரீங்க, குடும்பமா வரீங்க கார்ல. ஒரு 2 சண்டே நீங்க வரலன்னா பாஸ்டர் கேட்பார், ஏன் சர்ச் வரலன்னு கேட்டாக்கா ஒரு ரீசன் சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்கன்னா கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால என்ன பண்ண முடியல, வர முடியலன்னு. அதே கேள்வி நான் கேட்குறேங்க, கார் வாங்கிட்டீங்க, சண்டேல வரீங்க, ஏன்னா கார் உங்களை விட மதிப்பு இதாயிடுச்சு காரு, இப்போ கார் ரிப்பேர் ஆனதுமே வர முடியல. அதே போல கார் ரிப்பேர் ஆயிருக்குது, உடம்பு சரியில்லை, அதனால வீட்டிலேயே இருந்துருவீங்களா? ஹாஸ்பிட்டல் போவீங்க தானே உங்களுக்கு. ஏன்னா இதுலயே நீங்க பாத்துக்கலாம், உன்னுடைய மதிப்பு உன்னுடைய உயரமான இடத்துல எதை வச்சிருக்கிறன்னா காரை வச்சிருக்கிற, நீ கீழே இறங்கிட்ட. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எந்த மாற்றங்களும் இல்லை, எந்த காரியங்களும் எதுவுமே நடக்கிறது இல்லை. ஏன்னா உன்னுடைய உயரமான இடத்துல நீ இருக்க வேண்டியது, ஆனா உன் பொசிஷன்ல தூக்கி உன் காரை நீ வாங்குற பொருளை தூக்கி நீ மேல வச்சிருக்கிற. இன்னைக்கு அப்படித்தான் இன்னைக்கு ஆண்டவரை மேல வைக்காம இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கனாக்கா ஆண்டவரை தூக்கி கீழே வச்சிடறாங்க. ஏதாவது ஒரு பாருங்க, ஒரு அக்கௌண்ட்ல ஜீரோ, நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் என்கிட்ட பணமே இல்லைன்னு, திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து விழுந்தது. விழுந்ததுனே ஆண்டவர் துதிப்பீங்க. ஆண்டவர் மேல இருந்து பார்க்குவார், என்னடா என் பிள்ளை இப்படி துதிக்குதுன்னு பார்த்தா ஆண்டவர் செக் பண்ணி பார்ப்பாரு. செக் பண்ணி பார்த்தாக்கா, ஓ பணம் வந்திருக்குது, அதனால தான் என்னை துதிக்கிறாங்கன்னு ஆண்டவருக்கே தெரியும். இனி இருக்குதோ இல்லையோ கர்த்தரை துதிக்கிற பிள்ளைங்களா இருங்க, ரைட் சர்ச்சில் இருங்க. அதனால தான் சாத்தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றான், ஆண்டவரே யோபுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க இந்த பூமியில, அதனால தான் யோபு உன்னை தினமும் ஆராதிக்கிறான், தினமும் உனக்கு கீழ்ப்படுகிறான், உனக்கு உத்தமனா இருக்கிறான். அதுக்கு ஆண்டவர் உத்தரவு கொடுக்குற, உயிர் எடுக்கிற அதிகாரம் இல்லை, நீ எதனா பண்ணிக்கன்னு சொல்லி. அதே போல யோபு சுத்தி இருக்கிற அவன் வச்சுருக்கிற ஆடு மாடு ஒட்டகம் எல்லாத்தையும் சாவடிச்சு சாத்தான் கடைசியா யோபுடைய 10 பிள்ளைங்களை சாவச்சிடறான். சாவச்சதுமே யோபுடைய இப்போ யோபுக்கு உடம்புலலாம் புண்ணு. ஏன்னா யோபுவும் சோதிச்சான் அவன். யோபு உடம்புலலாம் தாங்க முடியல, அடுப்பறையில உட்காந்து சாம்பல் எடுத்து பூசிங்கிற முடியல, உடம்புலலாம் எரிச்சல் தாங்க முடியல யோபுனால. ஆனா 40 வருஷமா யோபு எல்லாத்தையும் எழுந்தோம். 40 வருஷமா யோபு ஆண்டவரை தொழுது கொண்டார், ஆண்டவரை துதிச்சாரு. ஆனா யோபுடைய வாழ்க்கை, யோபுடைய சிறையிருப்பு ஆண்டவர் மாற்றினார். யோபுக்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா கர்த்தர் துதித்தான். ஆனா எது இழந்தாரோ 10 பிள்ளைங்க 20 பிள்ளைங்களை ஆண்டவர் கொடுத்தாரு. எதெல்லாம் இழந்தாரோ யோபு எல்லாமே ரெட்டிப்பாய் ஆண்டவர் கொடுத்தாரு. பாருங்க, இன்னைக்கு எதுவுமே இல்லையா, ரைட்டான சர்ச்சில் வந்து கர்த்தரை துதிங்க. இன்னைக்கு இல்லை, ஆனா நாளைக்கு நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் அன்னைக்கு செய்தார் மோசேக்கு, அவர் இன்னைக்கும் செய்வார்.